வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி இலவு காத்த கிளி போல. இலவு காத்த கிளி போல. இந்த பழமொழி மற்ற பழமொழிகளை விட மாறல, மாறவோ மருவி வேற எந்த பொருள் படுற அந்த மாதிரி இல்லை. இது அப்படியே அதோட பொருள் நமக்கு புரியும். இலவு, இலவ மரம், அதை காத்த கிளி போல. கிளி இலவ மரத்தில், இலவ மரம் இலவம் பஞ்சு கிடைக்கும், நமக்கு தெரியும். அதுல இருந்து தான் தலையணை மெத்தை எல்லாம் செய்வாங்க. இலவம் பஞ்சு வச்சு அந்த இலவம் பஞ்சு மெத்தையிலையோ தலையணையிலோ படுத்தா அது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி இலவ மரங்கள் நிறைய பேர் வளர்ப்பாங்க. அது எப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எப்படின்னா பெரிய மரமாக உயர்ந்து நிற்கும். அதில் அப்படி கொத்து கொத்தா அப்படி கொஞ்சம் நீளத்துக்கு, இந்த இவ்வளோ நீளமாக இருக்கும், கொஞ்சம் ஒரு ஜானோட நீளமாக இந்த கத்திரிக்காய் மாதிரி அதில் அவ்வளோ நீளம் இருக்கும். நீள கத்திரிக்காய் இருக்கும்ல, அது மாதிரி கொஞ்சம் ஓரளவு நீளமாக இருக்கும். பச்சை கலரில் இருக்கும். பச்சை கலரில் அப்படியே காய்ச்சி தொங்கும். அப்போ அதை பார்க்கும்போது கிளிகள் என்ன நினைக்கணும், அது பழம் ஏதோ பழம்னு நினச்சிக்கிடும். அதாவது இந்த பழமொழி எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எதையாவது நினச்சி ஏமாந்துட்டோம்னா இதுதான் இப்படி ஏமாறுறவங்களுக்கும் தகுதிக்கு மீறி ஆசைப்படுறவங்களுக்கும் இதை சொல்கிறாங்க. இதுக்காக ஒரு கதை கூட இருக்குது, கதை கூட சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரு காட்டில் ஒரு கிளி இருந்திருக்கு. அந்த கிளி என்ன பண்ணியிருக்கு, அந்த நிறைய கிளிகள் இருந்திருக்கு, கிளிகள் இருந்து வாழ்ந்திருக்கு. அதுகளுக்கு காட்டில் நிறைய பழங்கள் தானியங்கள்லாம் கிடச்சி சாப்பிட்டு ரொம்ப செழிப்பாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் அங்கே மழை பொய்த்து விட்டது, பஞ்சம் நிலவுச்சு. அங்கே உள்ள மரங்கள், அதாவது தண்ணி வளம் எல்லாமே போயிட்டு மரங்கள் எல்லாம் நிறைய பட்டு போயிடுச்சு. பட்டு போன உடனே பழங்கள்லாம் கிடைக்காம போச்சு. எல்லா கிளிகளும் என்ன செய்யுதுன்னா, அந்த காட்டை விட்டு வேற இடம் நோக்கி, செழிப்பான இடம் நோக்கி தேடி கண்டுபிடிச்சி பறந்து போக ஆரம்பிச்சு போயிடுச்சு. எல்லா கிளியுமே போயிடுச்சு. ஒரே ஒரு கிளி மட்டும் இருந்த இடத்த விட்டு போகிறதுக்கு அதுக்கு மனம் இல்லை. அது என்ன நினைச்சுன்னா, அங்கே ஒரு இலவ மரம் வந்து, அந்த இலவ மரத்தில் நிறைய இலவம் காய்கள் தொங்கிக்கிட்டு இருந்து, இந்த கிளி மட்டும் என்ன நினைச்சுன்னா, இந்த காய்கள் இது பழம் பழுக்கும், பச்சை கலரில் இருக்குது, பழுக்கும், இது பழுத்து வந்துன்னா நம்ம இதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துக்கலாம், நம்ம போக வேண்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த கிளி மட்டும் அங்கே தங்கிருச்சு. தங்குனா அந்த தங்கி பார்த்து நாளாக ஆக அது பச்சை கலர்லேயே தான் கொஞ்ச நாளாக இருந்து, ஒன்றும் பழுக்கலை, சிவப்பு நிறமோ எதுவும் வரல. கடைசியில் திடீர்னு ஒரு நாள் பார்த்தா அது காய ஆரம்பிச்சிருச்சு. காஞ்சதும் என்னடா காஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தாலும் இன்னும் கிளிக்கு பழம் கிடைக்கல. காஞ்சி ஒரு நாள் அது வெடித்து சிதறி பஞ்சாக பறந்துருச்சு. பஞ்சு தான் வெளியே வந்து பறந்து. அது பார்த்து அந்த கிளிக்கு ஒரு பழம் கூட கிடைக்கல. அதை பார்த்து ஏமாந்து அது ஏக்கத்திலேயே அதில் செத்து போச்சு. அதனால தான் இலவு காத்த கிளி போல. இலவம் காயை பார்த்து பழம் பழம் பழுக்கும்னு நினச்சி ஏமாந்த கிளி அப்படியே ஏமாந்து போச்சு. அதுக்கு ஒரு பழம் கூட கிடைக்கல. அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் நிறைய பேர் இது கிடைக்காத பொருளுக்கெல்லாம் ஆசைப்படுவாங்க. தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டு இது வேணும் வேணும்னு நினச்சி காத்திருப்பாங்க. இருந்தும் அவங்களுக்கு அது கைக்கு எட்டாது, கைக்கு கனிந்து கிடைக்காது.
அதனால்தான் தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டால் இந்த இலவு காத்த கிளியின் நிலைதான் நமக்கும் ஏற்படும் அப்படிங்கிறத இது பண்றதுக்காக தான் பழங்காலத்துல இலவு காத்த கிளி போல அப்படின்னு ஒரு பழமொழி இது பண்ணியிருக்காங்க. இந்த பழமொழி எந்த ஒரு மாற்றமும் இதுல எந்த சொல்லுமே மாறி பொருள் தரல, அதே பொருள் தான் தருகிறது இந்த பழமொழி. வணக்கம்.